Chennai Tambaram அடுத்த ஆதிநகரை சேர்ந்தவங்க சாந்தி, வயது நாற்பத்தாறு. மே பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்றரை மணி இருக்கும். அதே பகுதியில் இருக்கிற தன்னோட தம்பி வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஆர் ஒன் ஃபைவ் பைக்கில் பாஞ்சு வந்த ரெண்டு ஆசாமிங்க சாந்தியோட ரெண்டு பவுன் செயினை பறிச்சுட்டு எஸ்கேப் ஆனாங்க. சாந்தி கத்திக்கிட்டே ஓடியும் பலன் இல்ல. ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருந்ததால முக அடையாளமும் தெரியல. ஒரே ஒரு நல்ல தகவல் CCTV ல சம்பவம் சிக்கிச்சு. இதே போல அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பல்லாவரம் பம்மல் சாலையில அம்சவள்ளிங்கிற நாற்பத்தி எட்டு வயசு பெண்மணியின் மூணு பவுன் செயின் பறி போனது. அங்கேயும் இதே பாணி, இதே பைக். ஆனா இந்த முறை அங்க CCTV இல்ல. ஒரு CCTV ல சிக்கி இருந்தாலும் பைக்ல நம்பர் பிளேட் இல்ல. அவங்களோட அடையாளங்களை தனிப்பட போலீசார் நோட் பண்ணாங்க. பின்னால உட்கார்ந்திருந்த ஆசாமி நல்லா பளீர்னு வெள்ளை ஷூ போட்டிருந்தான். அதை வச்சு துப்பு துலக்கின போலீஸ் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது CCTV களை சல்லடை போட்டாங்க. புரசைவாக்கம் துணிக்கடை பக்கத்துல பைக்கை நிறுத்திட்டு கொள்ளையன் வீட்டுக்கு போற வர CCTV காமிச்சு கொடுத்துச்சு. அதிரடியா வீட்டுக்கே என்ட்ராகி ஷாக் கொடுத்தாங்க போலீஸ். பதினெட்டு வயசு சதீஷ்குமாரும் அவனோட தோஸ்து இருபத்தி ரெண்டு வயசு முகமது அலியும் சிக்கினாங்க. ரெண்டு பேரையும் அவங்க ஸ்டைல விசாரிச்சு புழல் சிறையில அடைச்சது சேலையூர் போலீஸ்.